எனக்கு பாத்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்க்கிறீங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்பாங்க. பாருங்க, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்கள் எதிர்த்துக் கொண்டிருக்கின்ற தொண்டர்கள் யாருங்க? பாவம், அவங்களும் நம்மளே மாதிரி ஆட்கள். தினமும் வந்து நல்ல வாழ்க்கை வாழணும்னு நினைக்கிறாங்க, குடும்பத்தோடு இருக்காங்க, ஒரு அரசியல் கட்சியில் இருக்காங்க, தப்பு கிடையாது. ஒரு கட்சியோட முக்கியமான எதிர்பார்ப்பு நம்ம தொண்டனுக்கு கட்சியில நானும் ஒரு நாள் தலைவனாக அப்படிங்கிறத எதிர்பார்ப்பு. காலங்காலமா உங்க திராவிட முன்னேற்ற கழகத்துல தொண்டன் தொண்டனா இருக்காங்க. நானும் பிரச்சாரம் போது பாக்குறேங்க, 20 வருஷம் கிளை செயலாளர் கொடியை பிடிச்சிட்டு பாவம் இந்த வெயில்ல இங்கேயும் எங்கேயும் சுத்திட்டு இருக்காங்க. அவன் அனுபவிக்கிற அந்த கஷ்டத்தை குளிர் காயாம நீங்க வந்து அனுபவிச்சுட்டு இருக்கீங்க மேல உட்காந்து. இதுதான் கொடுமையிலும் கொடுமை. நீங்க இப்ப ஓப்பனா வந்து ஸ்டாலின் அவங்க அறிக்கை கொடுக்கட்டும், நாளைக்கு நான் தலைவரா போனதுக்கு அப்புறம் என் குடும்பத்துல இருந்து ஒருத்தர் தலைவர் வரமாட்டான்னு நீங்க சொல்லுங்க, ஒத்துக்கிறேன், சல்யூட் பண்றேன், கும்பிடுறேன். உங்க பாரதிய ஜனதா கட்சியில் அடுத்து யார் வருவாங்கன்னு தெரியாது, எந்த சமுதாயத்திலிருந்து வருவாங்கன்னு தெரியாது, எப்படிப்பட்ட மனிதர்கள் வருவாங்கன்னு தெரியாது. அது கட்சி, யார் உழைக்கிறாங்களோ மேல வருவாங்க. உங்களுக்கு அப்படி இல்லை, நாலே பேர் திரும்ப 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 நீங்க தான் வருவீங்க. கொடி பிடிக்கிறவங்க கொடி பிடிச்சிக்கிட்டே இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது நான் ஏன் திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்க்க கூடாதுன்னு நீங்க சொல்லுங்க. நீங்களே சொல்லுங்க, மனசாட்சியோட சொல்லுங்க, எதுக்கூடாது? உழைப்பு ஒருவனது, என்ஜாய்மெண்ட் என்று சொல்லக்கூடிய அனுபவிப்பது இன்னொருவர். நீங்க வாய் திறந்து சொல்லுங்க, இல்லைங்க எங்களுக்கு அப்புறம் வந்து எனக்கு அப்புறம் இன்னொருத்தர் வருவாங்கன்னு சொல்லி. குடும்ப கட்சி, குடும்ப ஆட்சி, கேட்டா கழக ஆட்சி, கழக கட்சி. பட் நாம வந்து தலைவர்களா திராவிட முன்னேற்ற கழகம் ஏமாத்திக்கிட்டு இருக்கோம். ஒரு குடும்ப ஆட்சி நடத்திக்கிட்டு, ஊழல் ஆட்சி நடத்திக்கிட்டு, பாதி பேர் பெயில் இருக்காங்க. டிஎம்கே கனிமொழியிலிருந்து ராஜால இருந்து எத்தனை பேர் பெயில் இருக்காங்க. இவங்க வந்து என்ன பேசுறாங்க, என்ன பேச்சு பேசுறாங்க, பேசுறது எல்லாமே இந்தியாவுக்கு எதிராக தான் பாதி பேச்சுக்கள் இருக்கு. அதை டிஃபெண்ட் வேற பண்றாங்க. அதைத்தான் முதல்ல இருந்து என்னால ஏத்துக்க முடியல. அதை நாம பேசும்போது அவங்க நம்மளை அட்டாக் பண்றது, கருத்து பரிமாற்றம் நடந்து கொண்டிருக்கிறது. எனக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் மீது எந்த கோபம் கிடையாது. பாவம், அவங்களும் நிறைய பேர் நம்ம ரிலேட்டிவ்ஸ் இருக்காங்க, சொந்தக்காரங்க இருக்காங்க, மாமா மச்சான், அண்ணன் தம்பி, எல்லா சொந்தங்கள், எந்த சமுதாயத்துல இருந்தாலும் கூட அண்ணன் தம்பிகள் போல நம்மள பழகிட்டு இருக்கோம். பட் லீடர்ஸ் என்ன லீடர்ஸ்? எல்லாத்துக்குமே ஒரு ஒரு தலைவர் எடுத்து பாருங்க. கருணாநிதி, அவருக்கு அப்புறம் ஸ்டாலின் அவர்கள், அவருக்கு அப்புறம் உதயநிதி அவர்கள், இப்படியே தொடர்ந்து ஃபேமிலி பாலிடிக்ஸ் ஒரு பக்கம். இது ஜனநாயகத்துக்கு எதிராக நமக்கு தெரியலீங்களா? குடும்ப கட்சியா நமக்கு தெரியலீங்களா? அவங்க சொல்றாங்க நாங்க வந்து பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தை வந்து வச்சிருக்கோம்னு சொல்றீங்க. பாருங்க, நான் வந்து பாரதிய ஜனதா கட்சியோட பெருமையோட தொண்டை. என்னோட மாநில தலைவர் பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்துல வந்தாருங்க. நான் துணைத் தலைவருங்க. எனக்கு பெருமைங்க அது. நம்முடைய ஏபிஜே அப்துல் கலாம் ஐயாவை நாங்க தாங்க முத முதலா வந்து நம்முடைய குடியரசுத் தலைவரா பண்ணோம். ராம்நாத் கோவிந்த் எடுத்துங்க, இப்ப இருக்கிற குடியரசுத் தலைவர் பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்துல வந்தவர். நம்ம கட்சி தானுங்க அவரை வந்து குடியரசுத் தலைவரா பண்ணோம். ஆனா இவங்க சம்பந்தம் இல்லாம வந்து நம்ம மேல வந்து நீங்க பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்துக்கு எதிரானவங்க சொல்றாங்க. எப்படி ஏத்துக்க முடியும்? இப்பெல்லாம் சொல்லும்போது நம்ம அக்ரெசிவா பேசித்தானே ஆகணும், அவங்களை டேக் ஆன் பண்ணித்தானே ஆகணும். இப்படி பொய்ய பரப்புறீங்க. நீங்க ஏதாச்சும் இத்தனை மாவட்ட செயலாளர் ஒரு மாவட்ட செயலாளர் பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்துல இருந்து கொடுத்துருக்கீங்களா?
இந்த தடவை 173 74 சீட் கொடுக்குறீங்க, எவ்வளவு இஸ்லாமியர் கொடுத்துருக்கீங்க? கேட்டா இஸ்லாம் இஸ்லாம் பேசுறீங்க. சொந்த டிஎம்கே கட்சியில ஒரு இஸ்லாமியர் கூட சீட் கொடுக்கல. ஒரு இஸ்லாமியர். கூட்டணி கட்சியில விடுங்க, அவங்க உதயசூரியன் சிம்பல் நிக்கிறாங்க. உதயசூரியன் ஒரிஜினல் கட்சியில ஒரு இஸ்லாமியர் கொடுத்துருக்கீங்களா? அப்புறம் என்ன ரைட் இருக்கு நீங்க வந்து பாரதிய ஜனதா வந்து இஸ்லாமியருக்கு எதிரானவன்னு சொல்றதுக்கு? இதை கேள்வி கேட்டா உடனே சம்பந்தம் இல்லாத மாத்தி ஏதோ ஒண்ணு பேசுறீங்க. எப்படி வந்து ஒரு ட்ரெயின் ஏறி கருணாநிதி அவர்கள் வந்து இங்க வந்தாங்க, இவ்வளவு பெரிய சாம்ராஜ்யம் எப்படி இந்த ஃபேமிலினால மேனேஜ் பண்ண முடிஞ்சது? Across Tamil Nadu properties, across Tamil Nadu இது இருக்கு. இதே ஒரு சாதாரண மனிதன் தட்டி, இதே மாதிரி சாதாரண மனிதன் தட்டி கேட்டா உடனே உங்களுக்கு கோவம் வருது, உடனே வந்து மிரட்டுறீங்க, எங்க தொண்டர்கள் அடிக்கிறீங்க, போஸ்டர் கிழிக்கிறீங்க. இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தா பாருங்க, இதெல்லாம் நடக்கும், மக்களுக்கு தெரியும். மக்கள் என்ன ஏமாளிகளா? எத்தனை நாளைக்கு உங்க தொண்டர்கள் நீங்க பண்றதை பொறுத்துக்கிட்டு இருப்பாங்க? எத்தனை நாளைக்கு பொறுத்துட்டு இருப்பாங்க? உதாரணத்துக்கு நமக்கு அரவக்குறிச்சி தொகுதியே எடுத்துங்க, சின்னசாமி அண்ணன் எவ்வளவு பெரிய சீனியர், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டிட்டு போனீங்க. என்ன பண்ணீங்க? அவரை 10 வருஷம் சும்மா வச்சுக்கிட்டு எதுவுமே பண்ணாம திரும்ப அவர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்திருக்காரு. அதே போல இப்ப karur நடக்கிறது பாத்தீங்கன்னா, மேபி தமிழ்நாட்டுல நம்ம வந்து குடும்ப ஆட்சின்னு சொன்னா karur நடக்கிறது ஒரு மனிதனுடைய ஆட்சி. அவர் சொல்றதா இருக்கணும், வேறவங்க யாரும் இருக்கக்கூடாது, வேறவங்க யாரும் மேல வரக்கூடாது, இப்படித்தான் அரசியல் பண்ணணும். இதைத்தான் நம்ம எதிர்க்கிறோம். தொண்டர்கள் நமக்கு என்னங்க இருக்கு? அல்லவங்க தலைவர்கள்ட்ட தான் பிரச்சனை. அந்த தலைவர்கள் தான் திராவிட முன்னேற்ற கழகத்தை இப்படி மாத்தி வச்சிருக்காங்க. பெரியார் அவர் எப்படி யோசனை பண்ணாரு, அண்ணாதுரை அவர்கள் 1967 69 அண்ணாதுரை அவங்க எப்படி யோசனை பண்ணாங்க, எங்க கொண்டு வச்சிருக்கீங்க, இந்த கட்சி எப்படி நடத்திட்டு இருக்கீங்க? அதனால யாராச்சும் நம்மளை ஃபர்ஸ்ட் அடிச்சிருவாங்கன்னு சொல்றதுக்கு முன்னாடி நாம அவங்க தலைமையில போடுற பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்துக்கு எதிரானவங்க, இதுக்கு எதிரானவங்க, அதுக்கு எதிரானவங்க, மோடிஜி வந்தா இதை பிடிக்குவாரு, அதை பிடிக்குவாரு. 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்துக்கு அதிகமா பணம் கொடுக்கறதே மோடி அரசு. அப்படிங்கும்போது எப்படி பிடிக்குவாரு? என்ன பேசுறீங்க? என்ன வேணாலும் போய் பிரச்சாரம் போய் பேசுறது. ரேஷன் கார்டுல வர ஒரு ஒரு அரிசி பருப்பும் மோடிஜி கொடுக்கறது, பஞ்சாப்ல இருந்து ஹரியானா வாங்கி அனைத்தும் மத்திய அரசு கொடுக்கறது. மோடிஜி வந்து ரேஷன் கார்டு பிடிக்கும். தமிழ்நாடு ஃபுல்லா பொய் பேசி பொய் பேசி அரசியல் பண்ணிட்டு இருக்கீங்க. உண்மையா ஒரு அரசியல் பண்றதில்ல, உண்மையா ஒரு விஷயம் பேசுறது கிடையாது. எதை எடுத்தாலும் மோடிஜி இதை பண்ணுவார், அதை பண்ணுவார். அதனாலதான் தமிழ்நாடு ஃபுல்லா மக்கள் மோடிஜியை விரும்புறாங்க. எத்தனை நாளைக்கு இந்த பொய் அரசியல் அடிபடும்? 3 டிவி வச்சுக்கிட்டு மாத்தி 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 இதே நியூஸை போட்டு பொய் பொய் பொய்ன்னு சொல்லி எத்தனை நாளைக்கு ஓட்டுவீங்க?